ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஊர் பெயர்களோட மரூஉ பெயர்கள் பார்க்க போகிறோம். அதாவது நியூ சிலபஸில் உள்ள ஊர் பெயர்கள், அதோட மரூஉ பெயர்கள் வந்து எப்படி எப்படிலாம் இருக்குது அதை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு வந்து சிலபஸில் வந்து அலகு 2, அதாவது ரெண்டாவது யூனிட்டில் சொல்லகராதி அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பாயிண்டில் வந்து இருக்குது. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அம்பாசமுத்திரம் அம்பை, உதகமண்டலம் உதகை, அதாவது ஊட்டின்னு சொல்லுவோம்ல, அதான் வந்து உதகை. கரிவலம் வந்த நல்லூர், அதை வந்து கருவை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சிதம்பரம்னா தில்லை, தில்லை நடராஜர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதான் சிதம்பரம் தில்லை. சேந்தமங்கலம் சேந்தை, சோழிங்கநல்லூர் சோளிங்கர், மன்னார்குடி மன்னை, மணப்பாறை மணவை, திருச்செந்தூருக்கு செந்தூர், திருச்சீரலைவாய் அலைவாய் அப்படிங்கிற பேர்லாம் இருக்குது. அடுத்து தர்மபுரி தகடூர், தகடூர்னு ஒரு லெசன் கூட உண்டு, தகடூர் யாத்திரை அப்படிலாம் வந்து லெசன் கூட உண்டு. திருநெல்வேலி நெல்லை, பாளையங்கோட்டை பாளை, கோவன்புத்தூர் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் கோவை, தேவக்கோட்டை தேவோட்டை, செங்கற்பட்டு செங்கை, தஞ்சை தஞ்சாவூர், திருக்குருகூர் அதாவது ஆழ்வார் திருநகரி, அது வந்து குருகை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நாகப்பட்டினம் நாகை, புதுக்கோட்டை புதுகை. பொதுவாக அந்த புதுக்கோட்டையும் புதுச்சேரியும் தான் நமக்கு எப்போதுமே கன்ஃபியூஷன் ஆகும், எது புதுகை எது புதுகை, அதான் நம்ம கண்டினியூஸாக வந்து கொடுத்துருக்கோம். புதுக்கோட்டைனா புதுகை, புதுச்சேரினா புதுவை. கொடைக்கானல் கோவை, விருதுநகர் விருதை, நாகர்கோவில் நாஞ்சி, நாஞ்சில் நாட்டு புலவர் அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். நாகர்கோவில் கன்னியாகுமரி அந்த ஏரியாவை சொல்லுவாங்க. நாகர்கோவில் நாஞ்சி, மயிலாடுதுறை மாயிரம், திருத்தணி தணிகை, உசிலம்பட்டி உசிலை, காஞ்சிபுரம் காஞ்சி, உறையூர் உறந்தை, திருவாரூர் ஆரூர், மயிலாப்பூர் மயிலை, பூவிருந்தவல்லி பூந்தமல்லி, சைதாப்பேட்டை சைதை, கும்பகோணம் குடந்தை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, சோழநாடு சோநாடு, நாகப்பட்டினம் நாகை, பைம்புலி பம்புலி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஊர் பெயர்களோட மருவு பார்த்தோம். நியூ சிலபஸில் உள்ள டாபிக் படி பார்த்தோம். இது வந்து அலகு 2ல் சொல்லகராதியில் வந்து இருக்குது. இது போக உங்களுக்கு வேறு என்னென்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி போடுங்க அப்படிங்கன்னு சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம வரிசையாக வந்து கண்டினியூஸாக பார்ப்போம். Okay friends, thank you.